திருத்தொண்டர் ஆண்ட்ரூஸ் கிளிண்டன் முள்ளிப்பாடி பங்கை சார்ந்த இவர் திரு ஜான் கென்னடி, திருமதி மரியா இவர்களுக்கு இருபத்தி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்று பிறந்தார். தமது துவக்க பள்ளியை வத்தலகுண்டில் உள்ள புனித தோமையார் துவக்க பள்ளியிலும் மேல்நிலை பள்ளியை மாமு கோவிலூரில் உள்ள சிஎஸ்எம்ஏ மேல்நிலை பள்ளியிலும் பயின்ற இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இறைவனை நோக்கி இதோ வருகிறேன் என சொல்லி தமது இளம் குருமடத்தை புனித அகஸ்தினார் இளம் குருமட படிப்பை தொடங்கினார். கல்லூரி படிப்பை பாளையங்கோட்டையில் உள்ள புனித சவேரியார் தன்னாட்சி கல்லூரியில் ஆங்கில இலக்கியத்தை பயின்ற இவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமது ஆன்மீக பயிற்சியை கருமாத்தூரில் உள்ள கிறிஸ்து இல்ல பயிற்சியகத்தில் கற்றார். அதனைத் தொடர்ந்து தமது மெய்யியல் படிப்பை திருச்சியில் உள்ள புனித பவுல் குருத்துவ கல்லூரியிலும் தொடர்ந்து பணிப்பிடை பயிற்சியை திண்டுக்கல் புனித ஜான்பால் மேல்நிலைப் பள்ளியிலும் செய்த இவர் தொடர்ந்து தமது இறையியல் பயிற்சியை திருச்சி புனித பவுல் இறையியல் கல்லூரியிலே பயின்றார். ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைவனின் அருள் துணையால் புனிதர்களின் பரிந்துரையால் திருத்தொண்டராக அருள் பொழிவு செய்யப்பட்ட இவர் தமது திருத்தொண்டர் பணியை நமது மறைமாவட்ட திருத்தலமான புனித சந்தியாப்பர் திருத்தலம் அங்கமனத்தில் செய்து இன்று என் வலுவின்மையில் அவர் வல்லமை என்னும் குருத்துவ விருது வாக்கோடு அருள் பொழிவு செய்யப்பட இருக்கின்றார்.
என்னை அழைத்தார், அவர் கையில் பொறித்தார், கருவில் தெரிந்தாரே.
அன்பை பொழிந்தார், என்னை அள்ளி உரிமையாய் தேர்ந்தாரே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, உம் மக்களை வழிநடத்த அருள் பணியாளர்களின் பணியை பயன்படுத்துகின்றீர். குருத்துவ பணிக்காக இன்று நீர் தேர்ந்து கொண்ட முதிரு அவையின் இத்திருத்தொண்டர்கள் முதிருளத்திற்கு ஏற்றவாறு பணிபுரிவதில் நிலைத்திருக்கச் செய்தருளும். இவ்வாறு இவர்கள் தங்கள் பணியாலும் வாழ்வாலும் கிறிஸ்துவில் உமக்கு மாட்சி அளிக்கும் ஆற்றல் பெறுவார்களாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
குருவாக திருநிலைப்படுத்த வேண்டியவர் முன்வருக. திருத்தொண்டர் ஆண்ட்ரோஸ் கிளிண்டன்.
இதோ வருகின்றேன்.
நம் ஆண்டவராகிய இறைவனிலும் நம் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் அருள் துணையிலும் நம்பிக்கை வைத்து நம் சகோதரர் இவர்களை குருத்துவ நிலைக்கு தேர்ந்து கொள்கிறோம்.
அனைவரும் இணைந்து இறைவனுக்கு நன்றி என பதில்மொழி கூறுவோம். இறைவனுக்கு நன்றி.
யாரின் தூண்டுதலுக்கு இணங்கி இடையறாது உழைக்க விரும்புகிறீர்களா?
விரும்புகின்றேன்.
நற்செய்தியை அறிவிப்பது, கத்தோலிக்க நம்பிக்கையை விளக்குவது ஆகிய அருள்வாக்கு பணியை தகுதியுடனும் ஞானத்துடனும் நிறைவேற்ற நீங்கள் விரும்புகிறீர்களா?
விரும்புகிறேன்.
எனக்கும் என் வழிவரும் ஆயருக்கும் நீர் வணக்கமும் கீழ்ப்படிதலும் தர வாக்களிக்கிறீரா? இந்த நற்செயலை உம்முடன் தொடங்கிய கடவுள் அதை நிறைவுறச் செய்வாராக.
தந்தையாம் இறைவன் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை திருநிலைப்படுத்தினார். இறைவனுக்கு பலி செலுத்தவும் கிறிஸ்துவ மக்களை புனிதப்படுத்தவும் வேண்டிய அருளை அதே கிறிஸ்து உமக்கு வழங்கி உம்மை காப்பாராக. இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க இறை மக்கள் கொண்டு வந்த காணிக்கையை பெற்றுக்கொள்ளும். நீ நிகழ்த்தும் திருச்சடங்குக்கு ஏற்றபடி புனிதராய் இரும். திருச்சிலுவையின் மறையுண்மைக்கு ஏற்ப உமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, உம் திருமகனின் மீட்பளிக்கும் பாடுகளையும் வியப்புக்குரிய உயிர்ப்பையும் விண்ணேற்றத்தையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இவர் மீண்டும் வருவார் என எதிர்பார்த்திருக்கும் நாங்கள் இப்புனிதமான உயிருள்ள பலியை நன்றி செலுத்தி உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது திரு அவையின் காணிக்கையை கண்ணோக்கி அருள உம்மை மன்றாடுகின்றோம். இப்பலியினால் நீர் உளங்கனிய திருவுளமானீர். இவ்வாறு உம்முடைய திருமகனின் திருவுடல் திரு ரத்தத்தால் ஊட்டம் பெறும் நாங்கள் அவருடைய தூய ஆவியால் நிரப்ப பெற்று கிறிஸ்துவுக்குள் ஒரே உடலும் ஒரே உள்ளமும் உடையவராக விளங்கச் செய்வீராக.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக.
ஆமென்.